vandemataram.
நன்றி, இறை வணக்கம்.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நானும் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நானும் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நானும் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நானும் உயிர் வாழ்கின்றேன்.
வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் மூட்டுது நமது கொடி, என்ன என்ன காட்டுது நமது கொடி, தியாகத்தை காட்டுது காவி நிறம், உண்மையை காட்டிடும் வெள்ளை நிறம், வளமலை காட்டுது பச்சை நிறம், சட்டுடன் பேசும் சக்கரமா, வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, என்ன என்ன காட்டுது நமது கொடி, என்ன என்ன காட்டுது நமது கொடி. Happy Independence Day. Happy Independence Day. Vandemataram, vandemataram. எனது நாடு இந்தியா, எனது மக்கள் இந்தியா, 100 கோடி மக்களும் பாரத தாயின் பிள்ளைகளே. vandemataram, vandemataram. மதங்கள் மொழிகள் பல பல, மத்தியில் இல்லை ஒற்றுமை, அசை வழியில் அரசாளும் அற்புத நாடு இந்தியா.
vandemataram, vandemataram. உலக அரங்கில் உயர்ந்து நிற்கும் உத்தம நாடு இந்தியா. உலக மக்கள் யாவுமே உச்சி நம்மை நோக்குமே. இந்திய தில்லி சொல்கின்ற திருமப்பா தேசிய கொடி பறக்கையிலே தேவர்களுக்கு சிரிச்சிடுமே. vandemataram, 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 vandemataram. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். வண்ணம் பலவண்ணம் நம் எண்ணம் மஞ்சளோ, பலவஞ்சோ, வானம் மஞ்சளோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் மஞ்சளோ, வாசிகள் பலவஞ்சோ, தேசம் மஞ்சளோ. பூக்கள் கொண்டு வந்தா இது புண்ணிய தேசமடா, வாக்கள் கொண்டு வந்தா தலைவாணி தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கனி இவை எதுவும் வளர்ந்து எங்கள் சரிந்தே தீ என்று வந்த தேசமே. சுதந்திரத்தை சுதந்திரத்தை எங்கள்
எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. நாங்கள் சிந்தனையில் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே.
மேலூர் சாதிக்கார பயல்கள் அடிச்சிட்டாங்க. நம்ம என்ன ஏதுன்னு கேட்கணும்.
என்ன சொல்லுது ஐயா சாமி, அடிச்சுட்டாங்களா? போன வாரம் என் மகனை பள்ளிக்கூடத்துல வச்சு கீழ்சாதி பெண்கள்னு திட்டிருக்காங்க. இதை நம்ம பள்ளிக்கூடத்துல போய் என்ன ஏதுன்னு கேட்கணும்.
போன மாசம் நம்ம சாதிகார பிள்ளைய அங்கெல்லாம் பையன் கூட்டிட்டு ஓடிட்டான். இதையும் என்ன ஏதுன்னு கேட்காம விடக்கூடாது. நம்ம தான் உசந்த சாதின்னு அந்த பயல்களுக்கு புரிய வைக்கணும். வாங்கடா போவேன். இந்த கருத்தான் தான் நம்ம சாதிகார பிள்ளை கூட்டிட்டோம்.
அதான் நிற்க மாதிரி முனியாண்டி, இவன் தான் தான் நம்ம சாதிக்கார பேய்களை அடிச்சது.
அந்த அன்னைக்கு மாதிரி கந்தசாமி அவங்க தான் நம்ம சாதிக்கார பயல்களெல்லாம் அடிச்சது. வாங்கடா அடிக்கலாம்.
ஏக்கா, மாரியம்மா அக்கா கேட்டீங்களா?
ஏக்கா காளியம்மக்கா என்ன சொல்லுதீங்க?
நீ ஒரு கேனச்சி, உனக்கு விவரமா சொல்லி முடியாது.
நீ ஒரு கொசகட்டவா, நீ தான் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
ஏதாயி, நேத்து நம்ம கோயில உள்ள சிலையெல்லாம் எந்த படுவாவி பையனும் வந்து உடைச்சிட்டானா.
ஏக்கா என்ன சொல்லுதீங்க? சாமி சிலையை உடைச்சிட்டாங்களா?
ஆமா தாயி, அந்த ஆரோக்கிய அக்காவையும் அந்த அந்தோனியம் அக்காளையும் நம்ம சும்மா விடக்கூடாது.
நீங்க எங்க சிலையெல்லாம் உடைச்சிட்டாங்க, நீங்க பகுமானமா கோயில் போறீங்களாங்க? என்னதான் உங்க கோயில் சிலையை உடைச்சிட்டாங்களா?
உங்களுக்கு இது தெரியாமலா இருக்கும்?
உங்க கோயில் சிலையை உடைச்சதுக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமா. இவளுக்கு இப்படியே விட்டா சரியாவே வர மாட்டாங்க.
இப்படி விட்டா சரிப்பட்டு வராது.
வாங்க அடிப்போம்.
வாங்க.
சுதந்திர தின
பாடல். வாழ்க பாரதம் vandemataram, வாழ்க பாரதம் vandemataram, vandemataram, வாழ்க பாரதம், vandemataram, வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அழித்த வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல இட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு, நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம் vandemataram, வாழ்க பாரதம் vandemataram, vandemataram, வாழ்க பாரதம், vandemataram, வாழ்க பாரதம். நிறங்கள் பல இருந்தும் உணர்வில் இந்தியராய் வாழ்வோம் ஒற்றுமையாய், வேற்றுமை இல்லாமல் வாழும் இந்த பூமி இயற்கை தந்ததடா. வளங்களை எல்லாம் காப்போம், இழந்ததையெல்லாம் மீட்போம். வீரமுலகத்தில் பிறந்ததே எங்கள் சுதந்திரம், உயிர் தியாகத்தாலே பிறந்ததே எங்கள் சுதந்திரம். நம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு, நம் தாய்
நாடு போற்றி கொண்டாடு. வாழ்க பாரதம் vandemataram, வாழ்க பாரதம் vandemataram, vandemataram, வாழ்க பாரதம், vandemataram, வாழ்க பாரதம்.
இப்படி நம்ம சுதந்திர நாட்டுல சாதி கலவரம், மத கலவரம், மொழி கலவரம், வேலையில்லா திண்டாட்டம் இருந்தா நம்ம எப்படி வல்லரசாகிறது? கலாம் ஐயா கனவை எப்படி நிறைவாக்குறது? எனவே 30 கோடி முகமுடையார், உளியில் மெய்ப்புறம் ஒன்றுடையார், செப்புமொழி 18 உடையார், செப்புமொழி 18 உடையார், எனியில் சிந்தனை ஒன்றே உடையார் என்ற முண்டாசு கவிஞரின் வரிகளை நினைவு கூர்ந்து அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இணைந்து இன்னும் பல சாதனைகள் புரிவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சுதந்திர தினம். அடிமைகளாய் ஆங்கில ஆட்சியில் இருந்த நாம் முதல் முதலாய் சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்த நாள் தான் சுதந்திர தினம். இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். Thank you.
சுதந்திர தின பாடல். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. தந்தை என்றால் அண்ணல் காந்தி, மாமா என்றால் நேரு ஞாபகம், அன்பு என்றால் அன்னை தெரசா, கவிதை என்றால் பாரதிதாசன். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அன்னை என்றால் இந்திரா காந்தி, vandemataram குமரன் ஞாபகம், ஆசான் என்றால் ராதாகிருஷ்ணன், வீரம் என்றால் ஜான்சி ராணி. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அறிவு என்றால் திருவள்ளுவர், கப்பல் என்றால் வ.உ.சி ஞாபகம், கல்வி என்றால் காமராஜர் ஞாபகம், அகிலே என்றால் கட்டபொம்மன், கட்டபொம்மன் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம்
வருதே. நன்றி, வணக்கம். எங்க தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்த வாசமாலை நாங்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்த வாசமாலை நாங்கள். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் என்று ஒன்றுதான். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் என்று ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, கிருஷ்ணா நதியும் காவேரியும். கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, கிருஷ்ணா நதியும் காவேரியும் சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். எங்க தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன? பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன? பாசம் பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுவதும் ஒன்றுதான். பாசம் பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுவதும் ஒன்றுதான். எங்க தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இயற்கை அழிவு கொரோனா நோய்கள் கொடுத்த பிறகு ஏது மதங்கள்? இயற்கை சீற்றம் கொரோனா நோய்கள் கொடுத்த பிறகு ஏது மதங்கள்? எல்லா மதமும் ஒன்றாய் சேர்ந்து அழுக சோகம் மாறுமோ? எல்லா மதமும் ஒன்றாய் சேர்ந்து அழுக சோகம் மாறுமோ? எங்க தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். இந்த முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள்.
அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் போற்றுதற்கு உரிய நாளாக திகழ்கின்றது. புதிய தேசத்தின் விடியலாகவும் புதிய பாரதத்தின் தொடக்கமாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. நம் தாய் நாட்டில் நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் தன்னலமற்ற மன வலிமை கொண்ட நம் தேசிய தலைவர்களும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட நம் போராட்ட வீரர்களும் தான். நம்மை காக்கை குருவியினை போல் சுட்டு வீழ்த்திய வெள்ளையனிடம் இறக்கப் போகின்றோம் என்று தெரிந்தும் மார்பை காட்டி போராடிய நம்முடைய வீரர்களின் தியாகத்தால் கிடைத்தது இந்த சுதந்திரம். மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் பெற்றதல்ல இந்த சுதந்திரம். உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது இந்த சுதந்திரம். தேசத்தின் வளர்ச்சி என்பது ஏழையரின் கண்ணீரை துடைப்பதாக இருக்க வேண்டும். பாமரன் படித்து மேலான கதை வரலாற்றில் இடம்பெற வேண்டும். நாம் சுதந்திரம் பெற்ற பிறகு கிராம வளர்ச்சியிலும் கல்வியிலும் விஞ்ஞானத்திலும் தொழில் துறையிலும் மற்ற நாடுகளை விட அதிக முன்னேற்றம் கண்டுள்ளோம். நிலவை காட்டி சோறூட்டியது அந்த காலம். நிலவிலேயே போய் சாப்பிடுவது இந்த காலம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு. எனவே அனைவரும் ஒற்றுமையாக இருந்து சுதந்திர இந்தியாவினை விரைவில் வல்லரசாக மாற்றிட அனைவரும் உழைப்போம். நன்றி, வணக்கம்.
Connected.
Come to the Lord and join us in this offering. Come to the Lord, come with us as we go. Come to the Lord, this bread and wine we offer Him. Bread for His body, wine to be His blood. He is our Maker, He is our God, He is our Father, He is our Savior in the Lord. Come to the Lord and join us in this offering. Come to the Lord, come with us as we go. Come to the Lord, this bread and wine we offer Him. Bread for His body, wine to be His blood. New life He'll give us, God's strength renew. And by His presence, His Spirit our lives will Come to the Lord and join us in this offering.
Jai எக்காரணத்தை கொண்டும் நல்ல மதிப்பீடுகளை இழக்காதே. தீமையை நன்மையால் well. நன்மையை எக்காரணத்தை கொண்டும் மறவாதே.
Come to the Lord, come with us as we go. Come.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. பல தலைவர்களும் தியாகிகளும் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து சுதந்திரத்தை பெற்று தந்த ஒரு இனிய நாள். பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேதாஜி, வேலு நாச்சியார், பாரதியார் ஆகிய தலைவர்கள் இந்திய போராட்டத்திற்காக பாடுபட்டார்கள். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் நாள் இது. பல ஜாதி மதங்கள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.